தோசை கல்லில் தோசை கருகுவது கூட தெரியாமல் எதையோ யோசித்துக் கொண்டிருந்தாள் செல்வி. அப்போது அங்கு வந்த செல்வியின் மாமியாரான சாரதா, ஐயையோ என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க செல்வி என்றவாறு கூறி தோசையை எடுத்தவள், ஏண்டி தோசை கருவுறது கூட தெரியாம அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஐயோ கவனிக்கல அத்தை, ஏதோ நினப்புல இருந்தேன். ஆமா, இந்த உலகத்தை எப்படி வாங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தியா? வேலை செய்ய வந்தா கவனம் முழுக்க வேலையில தான் இருக்கணும். சீக்கிரம் தோசையை ஊத்துடி, சேகர் கிளம்பிட்டு இருக்கான், அவன் வேலைக்கு போக வேணாமா? அவன் போனதுக்கு அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாள் முழுக்க உட்காந்து யோசி என்று கூறிவிட்டு நகர்ந்தாள். குளித்துவிட்டு வந்த சேகர் சாப்பிட அமர்ந்தான். செல்வி, சாப்பாடு எடுத்துட்டு வா என்று சேகர் கூற, டேய் உன் பொண்டாட்டி என்னதாண்டா நினச்சிக்கிட்டு இருக்கா அவன் மனசுல? வர வர அவ சரியில்லை, எப்ப பாரு எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கா. இப்போ கூட தோசை கருகிறது கூட தெரியாம விட்டத்தை பார்த்து யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அப்போது தோசையுடன் வந்த செல்வி சேகரின் தட்டில் வைத்தாள். என்ன ஆச்சு செல்வி, ஏன் ஏதோ யோசனையா இருக்கியா? அம்மா சொல்றாங்க, வேலை செய்யும்போது அப்படி என்ன யோசனை உனக்கு? ஏன் அவங்க திட்டுற மாதிரி நடந்துக்கிற? இனிமே வேலை செய்யும்போது இந்த மாதிரி பண்ணாத, ஒழுங்கா வேலையை பாரு, இல்லைனா அவங்க ஏதாச்சும் இப்படித்தான் சொல்லுவாங்க. சரிங்க என்று செல்வி கூற, ஆமா ஆமா, அப்படியே இந்த மகாராணியை ஏதாச்சும் சொல்லிட்டாலும் கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது, வயிற்றுல இன்னும் ஒரு புழு பூச்சியே காணோம். பார்க்குறவங்க எல்லாம் உன் மருமக இன்னும் உண்டாகலையா உண்டாகலையான்னு கேட்குறாங்க. வெளியில போகவே வெக்கமாக இருக்கு. எல்லாம் என் தலையெழுத்து. இப்படி ஊரில் இல்லாத பொண்ணுன்னு தேடி கண்டுபிடிச்சி எனக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்தேன் பாரு, என்ன சொல்லணும். சாரதா, காலையிலே ஆரம்பிக்காதடி. நீங்கள் கொஞ்சம் வாயை மூடுங்க, நான் உங்ககிட்ட பேசலை, நான் என் பையன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். சரி விடுமா, பார்த்துக்கலாம். உனக்கு ஏற்கனவே பிபி இருக்குது, இப்படி தினமும் கத்திக்கிட்டே இருந்தா உனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும் என்று கூறி வேலைக்கு கிளம்பினான் சேகர். செல்வி சிறுவயதாக இருக்கும் போதே அப்பாவை இழந்தவள். அம்மா வள்ளி செவிலியர் படிப்பை முடித்திருந்ததால் ஒரு மருத்துவமனையில் பணியாற்றி தனது ஒரே மகளான செல்வியை நன்றாக வளர்த்து பட்டப்படிப்பை படிக்க வைத்தாள். மேற்கொண்டு படிக்க வைக்க ஆசை இருந்தும் ஒரு வயதுக்கு வந்த பெண்ணை ஆண் துணை இல்லாமல் எவ்வளவு நாள்தான் வைத்து கொள்ள முடியும் என்று நினைத்து அவளுக்கு திருமணம் முடிக்க மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருந்தாள். இங்கு சேகர் படித்து அரசாங்க பணியில் உள்ளவன். சேகர் வீட்டிற்கு ஒரே பையன் என்பதால் அவன் அம்மா சாரதா சேகருக்கு திருமணம் முடித்து வைக்க படித்த பெண்ணை தேடிக் கொண்டிருந்தாள். தரகர் மூலமாக வள்ளியின் குடும்பத்தை பற்றி தெரிந்து கொண்ட சாரதா அவர்களை பற்றி விசாரித்ததில் சாரதாவிற்கு பிடித்திருந்தது. ஏனென்றால் செல்வி ஒரே மகள், அந்த குடும்பத்திற்கு வேறு ஆண் வாரிசு இல்லை. பெரிய மச்சு வீடு, ஒரு தோட்டம் எல்லாம் செல்விக்குத்தான் வரும் என்ற பணத்தாசை. சேகருக்கும் செல்வியை பிடித்திருந்ததால் வள்ளியிடம், இதோ பாருங்க, எனக்கு ஒரே பையன்தான், கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறான், மாதம் 35,000 சம்பாதிக்கிறான். எங்கள் வீடும் சொந்த வீடு தான். உங்கள் பொண்ணும் நல்லா படிச்சிருக்கா, பார்க்கவும் லட்சணமாக இருக்கா. உங்கள் பொண்ணை என் பையனுக்கு கட்டி கொடுங்க, நாங்கள் எங்கள் பொண்ணு மாதிரி பத்திரமா பார்த்துக்குறோம்.
என்று மாப்பிள்ளை வீட்டார்கள் வழக்கமாக கூறும் அதே சொற்களை செல்வியின் அம்மா வள்ளியின் மனதிற்குள்ளும் விதைத்தாள் சாரதா. நல்ல குடும்பம், ஒரே மகன், அரசாங்க வேலை, சொந்த வீடு உள்ளது, நாத்தனாரின் பிக்கல் புடுங்கல் இல்லை என்பதால் யோசித்த வள்ளி தன் மகள் செல்வியை சேகருக்கு திருமணம் செய்து கொடுக்க ஒப்புக்கொண்டாள். இருவருக்கும் திருமணமாகி இன்றோடு 3 வருடங்கள் கடந்துவிட்டது. திருமணமான சில மாதங்கள் சொர்க்கமாக இருந்த புகுந்த வீடு இன்று நரகமாக மாறியது செல்விக்கு. முன்பெல்லாம் அன்பாக பேசிய மாமியார் தற்போது பேச்சில் நெருப்பை அள்ளி வீசுகிறாள். கணவரின் பாசமோ நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே இருக்கிறது. காரணம் செல்வி கர்ப்பமாகாதது. செல்வியின் அம்மா வள்ளிக்கும் செல்வி கர்ப்பமாகாதது குறித்து சற்று கவலையாகத்தான் இருந்தது. கல்யாணமான சில மாதங்களில் குழந்தையை எதிர்பார்ப்பது எல்லார் வீட்டிலும் நடக்கும் வழக்கம்தான். திருமணமான பெண்ணிற்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கவில்லை என்றால் ஊர் பேசுவதற்கு முன்பு அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் அவளை வசைபாட ஆரம்பித்து விடுவார்கள் என்பது வள்ளிக்கும் நன்றாக தெரிந்திருந்தது. ஆனால் என்ன செய்வது, விதியை நினைத்து நொந்து போயிருந்தாள். அவ்வப்போது இப்படி கவலையில் இருக்கும்போது தனது அம்மாவிடம் போனில் பேசி தனது மனதை சற்று தேற்றிக் கொள்வாள் செல்வி. இப்படி இருக்க அடுப்படியில் சமையல் வேலைகளை முடித்த செல்வி தனது அறையில் ஓய்வெடுத்து கொண்டிருந்தாள். அப்போது அடுத்த தெருவில் வசிக்கும் மரகதம் சாரதா சாரதா என்றபடி வீட்டிற்குள் நுழைந்தாள். அடடே மரகதமா, என்ன பார்த்து ரொம்ப நாளாச்சு, ஊர்ல ஆளையே காணோம். என் பொண்ணு முழுகாம இருக்கால்ல, அதான் கொஞ்ச நாள் போய் அவ கூட தங்கிட்டு வந்தேன். ஓ அப்படியா, என்ன விஷயம் சாரதா?
ஆமா கையில குங்குமத்தோட வந்திருக்க, ஏதாவது விசேஷம் பண்ண போறியா?
என் பொண்ணுக்கு 7 மாசம் ஆயிடுச்சு, அதான் 7 மாசத்திலேயே வளைகாப்பு விடலாம்னு நல்ல நாளா பார்த்து குறிச்சிட்டேன். வர வெள்ளிக்கிழமை வளைகாப்பு வச்சிருக்கேன், நீ உன் குடும்பத்தோட வந்து கலந்துக்கணும். இப்பதான் உன் பொண்ணை கட்டி கொடுத்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள நாள் போனதே தெரியல பாரேன். சரி சரி, நாங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வந்துடுறோம். எங்க செல்வி? செல்வி செல்வி என்று மரகதம் கூப்பிட வெளியில் வந்தாள் செல்வி. செல்வி, என் பொண்ணுக்கு வர வெள்ளிக்கிழமை வளகாப்புமா, நீயும் வந்துடு. சாரதா, உன் மருமகளையும் கூட்டிட்டு வா சாரதா. வளைகாப்பு பண்ற பொண்ணு பக்கத்துல கல்யாணமாகி ரொம்ப நாளா குழந்தை இல்லாத பொண்ணை உட்கார வச்சு வளையல் போட்டா சீக்கிரமா குழந்தை பிறந்துடும்னு ஐதீகம். நீ உன் மருமகளை கூட்டிட்டு வா, என் பொண்ணு பக்கத்துல உட்கார வச்சு வளையல் போடுவோம், சீக்கிரமா அவளும் கர்ப்பமாயிடுவா. சரி நான் வரேன் என்று கூறி ஏற்கனவே எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றி சென்று விட்டாள் மரகதம். அவள் போன பிறகு சாரதா தன் கணவனான மாணிக்கத்திடம், பாத்தீங்களா இந்த மரகதத்துக்கு கொழுப்ப, என் பொண்ணு உண்டாயிட்டா ஓ மருமக இன்னும் உண்டாகலன்னு நேரா சொல்லாம இப்படி சாடமாடையா குத்தி காட்டிட்டு போறான்னு. ஏண்டி, யார் என்ன பேசினாலும் அதை தப்பாவே தான் எடுத்துப்பியா? அவங்க சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? கர்ப்பமான பொண்ணுக்கு வளகாப்பு போடும்போது ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களை பக்கத்தில் உட்கார வச்சு வளையல் போட்டா அவங்களுக்கும் சீக்கிரம் குழந்தை உண்டாகும்னு ஐதீகம் இருக்கு. அதைத்தானே அவங்களும் சொல்லிட்டு போறாங்க. இதுல கூட குறை கண்டுபிடிச்சிட்டியா?
என்று மாணிக்கம் கூறினார். எத்தனை நாளாக அவ கூட பழகுறேன், அவளை பற்றி எனக்கு தெரியாதா? அவ எந்த அர்த்தத்தில் பேசிட்டு போறான்னு உங்களுக்கு தான் ஒன்றும் புரியலை. உங்களை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எல்லாம் என் தலை எழுத்து. இவகிட்ட எல்லாம் பேச்சு வாங்கணும்னு என் தலையில எழுதியிருக்கு. ஊர் உலகத்தில் எவ்வளவு பொண்ணுங்க இருக்காங்க. போயும் போயும் இவளை ஆசைப்பட்டு என் மருமகளாக கூட்டிட்டு வந்தேன் பாருங்க. என்ன சொல்லணும், எங்கிருந்தோ எனக்குன்னு வந்து வாச்சிருக்கா. இன்னும் இவளால் நான் என்னென்ன அவமானத்தை எல்லாம் படப்போகிறேன்னு எனக்கே தெரியல என்று செல்வியின் முன்பு சாரதா தனது ஆத்திரத்தை கொட்டிவிட்டு சென்றாள். அம்மா செல்வி, நீ ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதம்மா. உன் அத்தையை பற்றி தான் உனக்கு நல்லா தெரியும்ல. அவள் முன்னாடி உன் மேலே எவ்வளவு அன்பா பாசமாக இருந்தா. ஆனால் இப்போ இப்படி இருக்கா. அவளுக்கு உன் மேலே எந்த கோவமும் இல்லைம்மா. அவளுக்கு ஒரு வாரிசு இல்லைன்னு தான் கோவம். ஏன்னா எங்களுக்கு இருக்கிறது ஒரே மகன். அதான் எல்லாரும் தாத்தா பாட்டி ஆயிட்டாங்க, நாம் இன்னும் பாட்டி ஆகலைங்கிற கவலை தாம்மா. மற்றபடி உன் மேலே அவளுக்கு எந்த கோவமும் இல்லைம்மா. காலப்போக்கில் நீ ஒரு குழந்தைக்கு தாயாயிட்டினா இதெல்லாம் சரியாயிடும். மனசில் எதையும் வச்சுக்காத, போய் வேலையை பாருமா என்று தன்னால் இயன்ற அளவு செல்விக்கு ஆதரவாக இருந்தார் மாணிக்கம். எனினும் செல்விக்கு சட்டென்று அழுகை முட்டிக்கொண்டு வந்ததால் உடனே தனது அறைக்கு சென்று கதவை தாளிட்டு அழ ஆரம்பித்தாள். அப்போது ஃபோன் வரவே ஃபோனை எடுத்தாள். ஏய் செல்வி, நான் கனகா பேசுறேன்டி. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஏய் கனகா, நீயா? சர்ப்ரைஸாக இருக்குடி. நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? இங்கே எல்லாரும் நல்லா இருக்காங்க செல்வி. உன்கிட்ட பேசியே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஏன் நம்பரை மாற்றிட்ட? நம்பரை மாற்றினா என்கிட்ட சொல்ல மாட்டியா செல்வி? அம்மா வீட்டுக்கு வந்தேன், அப்போ தான் உன்னோட அம்மாவை பார்த்தேன். அவங்க கிட்ட தான் உன்னோட நம்பரை வாங்கினேன். அப்படியெல்லாம் இல்லடி, ஃபோன் காணாமல் போயிடுச்சு. கொஞ்ச நாளாக ஃபோன் யூஸ் பண்ணாமல் தான் இருந்தேன். அதுக்கப்புறம்தான் புது ஃபோன் வாங்கி கொடுத்தாரு. ஆனால் உன்னோட நம்பர் ஞாபகத்தில் இல்லை, அதாண்டி ஃபோன் பண்ண முடியலை. சாரிடி. அதெல்லாம் பரவாயில்ல. ஆமாம், உன்னை உங்கள் மாமியார் வீட்டில் கொடுமைப்படுத்துகிறாங்களாமே, உங்கள் அம்மா சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்கடி. ஏன் உனக்கு குழந்தை பிறக்கலன்னு தான் அப்படி நடந்துக்கிறாங்களா? ஆமாண்டி கனகா, ஆரம்பத்தில் பாசமாக தான் இருந்தாங்க எல்லாரும். ஆனால் போக போக தான் நான் உண்டாகலைன்னு என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கடி எங்கள் மாமியார் என்று செல்வியிடம், ஏண்டி உன் புருஷன் எதுவும் கேட்க மாட்டாரா? எங்கடி, அவர் அப்படியே அம்மா புள்ள, அம்மா பேச்சுக்கு மரியாதை கொடுக்குறவர். என் மேலே பாசமாக தான் இருக்காரு. ஆனால் அவங்க அம்மா பேசுனா மட்டும் அவங்க அம்மா பக்கம்தான் நிற்பார். எனக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டார். இந்த உலகத்தில் ஒரு மனுஷனை காசு பணம் இருந்தாதான் மதிப்பாங்க. அதே மாதிரி தான் ஒரு கல்யாணமான பொண்ணை குழந்தை பிறந்தாதான் மதிப்பாங்க. ஏண்டி ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு வாயேன், என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சிடும்ல. இப்போ எந்த பிரச்சனைனாலும் அதை ஈஸியாக சரி பண்ணிடுறாங்க. இப்போ நிறைய டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. உனக்கு ஏதாவது விட்டமின் சத்து குறைபாடாக இருக்கலாம், ஏதாச்சும் சின்ன பிரச்சனையாக தாண்டி இருக்கும். அதை சரி பண்ணாலே நீ சீக்கிரம் கர்ப்பமாயிடுவ.
என்ற கனகாவிடம், இந்த யோசனை எனக்கு முன்னாடியே தோணியிருக்காதாடி. நான் அவர்கிட்ட சொன்னேன், அவர் அம்மா சொன்னாதான் போக முடியும் அப்படின்னு அம்மா கிட்ட கேட்டு சொல்கிறேன்னு சொன்னார். ஆனால் அத்தை ஒத்துக்கவே இல்லடி. ஹாஸ்பிட்டலில் போய் பணத்தை கொட்டுறதுக்கு நான் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த கடவுள் உனக்கு குழந்தை கொடுக்கணும்னு நினச்சா அவரே கொடுப்பாரு, ஹாஸ்பிட்டலில் போய் தான் பெற்றுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? அம்மா நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு தான் சொன்னாங்க, ஆனால் நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். இதோ பாரு செல்வி, உன்னோட மாமியார் பழைய காலத்து மனுஷி, அவங்கக்கிட்ட பெர்மிஷன் கேட்டுக்கிட்டு நின்னா இப்படி தான் ஒத்துக்க மாட்டாங்க. நீ அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து அம்மா கூட ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு தடவை செக் பண்ணி பாரு. நானும் அதை பற்றி தாண்டி டே அண்ட் நைட் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் என்றாள் செல்வி. எதை பற்றியும் யோசிக்காத செல்வி, கிளம்பி இங்கே வா, நான் ஊரில் தானே இருக்கேன், நானும் உன் கூட வரேன். என்னது, நீயும் வரியா? உன்னை உன்னோட மாமியார் வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்களாடி? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கடி. ஏன்னா நான் தனியாக தான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். என் பொண்ணை என் மாமியார்கிட்ட தான் விட்டுட்டு வந்திருக்கேன். அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு அவ போதும், என்னை பற்றியெல்லாம் அந்த அளவுக்கு கவலைப்பட மாட்டாங்க. நீ கிளம்பி வா என்று கூறி ஃபோனை வைத்தாள் கனகா. பிறகு யோசித்த செல்வி மாமியாரிடம், அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லை, 2 நாட்கள் அங்கு தங்கிவிட்டு வர நினைக்கிறேன் என்று கூறி சம்மதம் வாங்கினாள். மாமியாரிடம் சம்மதம் வாங்கினால் கணவரிடம் வாங்கியது போல என்று தனக்குள் நினைத்தவாறு கணவரிடமும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு தன் அம்மா வீட்டிற்கு புறப்பட்டாள். அங்கு கனகா மற்றும் தனது அம்மாவுடன் மருத்துவமனைக்கு சென்ற செல்வி பரிசோதனை செய்து கொண்டாள். எந்த பிரச்சனையும் இல்லை, கண்டிப்பாக கர்ப்பம் அடைவாள் என்று மருத்துவர் கூறிய பிறகு நிம்மதியடைந்த செல்வி சந்தோஷத்தில் பெருமூச்சு விட்டாள். பரிசோதனை என்றால் கணவன் மனைவி இருவரையும் பரிசோதிக்க வேண்டும். செல்வியை பரிசோதித்த மருத்துவர் அவள் கணவரையும் அழைத்து வர சொன்னார். எப்படி அவரிடம் விஷயத்தை கூறி இங்கு அழைத்து வருவது என்ற யோசனையில் இருந்தவளிடம், செல்வி பாத்தியா, நான் சொன்னேன்ல உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை பாரு, உன்னால குழந்தை பெத்துக்க முடியும், ஒரு தடவை உன்னோட ஹஸ்பண்டை கூட்டிக்கிட்டு வந்து செக் பண்ணிடு என்று கனகா கூற, வள்ளியும் ஆமா செல்வி, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொன்னப்பதான் எனக்கு உயிரே வந்துச்சு, இனிமே கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மாப்பிள்ளை கிட்ட எப்படியாச்சும் சொல்லி புரிய வச்சு அவரையும் ஒரு தடவை கூட்டிட்டு வந்து செக் பண்ணி பாருமா. 2 பேருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா ஏதாச்சும் சத்து மாத்திரை கொடுப்பாங்க, சீக்கிரமா நீயும் கர்ப்பமாயிடுவ என்று கூறினாள். அம்மா, நானே பொய் சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன், அவர்கிட்ட எப்படிம்மா சொல்லி கூட்டிட்டு வர முடியும்? இப்போ சொன்ன மாதிரி ஏதாவது பொய் சொல்லி அவரை இங்கே கூட்டிட்டு வா, நான் அவர்கிட்ட பேசி புரிய வைக்கிறேன் என்றாள் வள்ளி. நீ வந்ததுக்கு ரொம்ப thanks Kanaka என்று கனகாவிடம் தனது நன்றியை அணைத்தவாறு கூறிய செல்வி அம்மா வீட்டில் ஒரு நாள் தங்கிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டாள். என்ன செல்வி, அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தியே, அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க அத்தை.
அவங்க நல்லா தான் இருப்பாங்க. இங்கே நான் தான் குழந்தைய பார்க்காம சீக்கிரம் போய் சேர்ந்துடுவோம் போல இருக்கு என்று மறுபடியும் வார்த்தைகளால் பொரிய ஆரம்பித்தாள் சாரதா. ஆனால் செல்விக்கோ எந்த வருத்தமும் இல்லை. காரணம், குழந்தை பிறப்பதில் அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று மருத்துவர் கூறியது. வீட்டிற்கு வந்த செல்வி தனது கணவரிடம் இதை பற்றி எப்படியாவது கூற வேண்டும் என்று சேகருக்காக காத்திருந்தாள். இரவு உணவை முடித்த சேகர் அறைக்கு வர செல்வியும் அவசர அவசரமாக சாப்பிட்டுவிட்டு வேலைகளை முடித்துவிட்டு அறைக்கு வந்தாள். என்னாச்சு செல்வி, இன்னைக்கு உன் முகத்தை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா தெரியுது, என்ன விஷயம் என்று அவள் கூறுவதற்கு முன்பே வார்த்தைகளை எடுத்து கொடுத்தான். அவனை பின்தொடர்ந்தவள், என்னங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அதை தயவு செஞ்சு உங்க அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க என்றாள். எங்க அம்மா கிட்ட சொல்லக்கூடாத அளவுக்கு அப்படி என்ன விஷயம்? ஏங்க, நான் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு போயிருந்தேன்ல, அது உண்மை இல்லை. அம்மா என்னை ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் பண்ணுறதுக்காக தான் வர சொல்லியிருந்தாங்க. அதை உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்கன்னு நான் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பொய் சொல்லிட்டு போனேன். ஆனால் நான் போனதும் நல்லதுக்கு தாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணேன். அங்கே டாக்டர் என்னை செக் பண்ணிவிட்டு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உங்களையும் ஒரு தடவை செக் பண்ணணும்னு வர சொன்னாங்க. இப்போ நீ என்ன சொல்ல வர? என்னையும் ஹாஸ்பிட்டல் வந்து செக் பண்ண சொல்கிற அதானே? நீ செக் பண்ணி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அப்போ குறை எனக்கு இருக்குதுன்னு சொல்ல வரியா? நீ என்கிட்ட சொல்லாமல் ஹாஸ்பிட்டல் போனதே தப்பு, இதில் என்னையும் வேற கூப்பிடுற. அப்படி இல்லைங்க, நான் உங்களுக்கு குறை இருக்குதுன்னு சொல்லவே இல்லை. ஏதாவது விட்டமின் குறைபாடாக இருக்கலாம்னு தான் சொல்கிறேன். அதனால தான் நான் உங்களையும் வாங்கன்னு கூப்பிடுறேன். நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து செக் பண்ணிட்டோம்னா ஏதாவது மருந்து மாத்திரை கொடுப்பாங்க. சீக்கிரமாக நானும் ஒரு குழந்தைக்கு தாயாகணும்னு எனக்கும் ஆசை இருக்காதாங்க. சொல்லப்போனால் உங்கள் எல்லாரையும் விட அதிகமாக கவலைப்படுறது நான் தான். நான் இப்போ வரைக்கும் எனக்காக எதுவுமே உங்ககிட்ட கேட்டதில்லை. இந்த வீட்டில் எல்லாமே அத்தை தான். அதனால தான் நானும் எதுக்கும் மறுப்பு சொல்லாமல் அத்தை சொல்கிறபடியும் நீங்கள் சொல்கிறபடியும் தான் கேட்டு இருக்கேன். இந்த ஒரு தடவை எனக்காக ப்ளீஸ் என் கூட ஹாஸ்பிட்டல் வாங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அத்தை கிட்ட சொல்லிக்கலாம். சரி, நீ இவ்வளோ தூரம் சொல்கிற, நான் உன் கூட ஹாஸ்பிட்டல் வரேன். ஆனால் அம்மா கிட்ட சொல்லாமலாம் நான் வரமாட்டேன். ஏன்னா நம்ம சொல்லாமல் போனது அம்மாவுக்கு தெரிஞ்சா அம்மா மனசு ரொம்ப கஷ்டப்படும். அது போக அவங்களுக்கு பிபி இருக்குதுன்னு உனக்கே தெரியும். எனக்கு எங்கள் அம்மா ரொம்ப முக்கியம். நான் நாளைக்கு அம்மா கிட்ட பேசுகிறேன், அவங்க கண்டிப்பாக ஒத்துப்பாங்க. அவங்க சம்மதத்தோட நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் என்று சேகர் அழுத்தமாக கூற வேறு வழியின்றி சம்மதித்தாள் செல்வி. மறுநாள் காலை விடிந்ததும் செல்வி ஞாபகப்படுத்த சேகர் அம்மாவிடம் இதை பற்றி பேசினான். என்னடா சொல்ற? அப்பன்னா அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னது பொய்யா? இப்படி அடிக்கடி பொய் சொல்லிட்டு தான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வராளா? இன்னும் எந்தெந்த விஷயத்துலலாம் இப்படி பொய் சொல்லியிருக்கா?
அம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இந்த ஒரு தடவை தான் பொய் சொல்லிட்டு போயிருக்கா. அதுவும் ஹாஸ்பிட்டலுக்கு தானே போயிருக்கா. ஏதோ செக் பண்ணணும்னு ஆசைப்படுறா. நானும் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். டேய், நீ ஆம்பளடா, இப்படி ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணது வெளியில் தெரிஞ்சா நம்ம குடும்பத்தை அசிங்கமாக பேசுவாங்கடா. ஏற்கனவே இவளால் நான் அசிங்கப்பட்டு நிற்கிறது போதாதா? அத்தை, நீங்கள் இனிமேல் அசிங்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஹாஸ்பிட்டல் வர சொல்கிறேன். ப்ளீஸ் அத்தை, இந்த ஒரு தடவை எனக்காக அவரை அனுப்பி வைங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் செக் பண்ணிட்டு வரோம். இந்த ஊரில் செக் பண்ணாதானே அது உங்களுக்கு அசிங்கம். நாங்கள் ரெண்டு பேரும் என் அம்மா வீட்டுக்கு போய் செக் பண்ணிட்டு வரோம் என்று செல்வி கூற, சாரதா, இத்தனை வருஷமாக குழந்தை இல்லை, ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிட்டு வர்றதுல என்ன இருக்குது? அதான் இங்கே வேணாம், அம்மா வீட்டுக்கு போய் செக் பண்ணிட்டு வரோம்னு சொல்கிறாங்கல்ல, போகட்டும், அனுப்பி வை. உன்னை மதிச்சு தானே உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்குறாங்க. சரி, நீங்கள் எல்லாரும் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, போயிட்டு வாங்க என்று சாரதா கூறியதும் மகிழ்ச்சியில் திகைத்து போன செல்வி சேகரை அழைத்து கொண்டு தனது அம்மா ஊருக்கு புறப்பட்டாள். அங்கு பரிசோதனை செய்து கொண்ட பின் சேகர், செல்வி, நீ ரிப்போர்ட்டை இருந்து வாங்கிட்டு வா, நான் ஊருக்கு கிளம்புறேன். அங்கே வேலை இருக்கு எனக்கு, என்னால் லீவுலாம் போட முடியாது. உனக்காக வந்தேன், செக் பண்ணிட்டேன். நீயும் ரிப்போர்ட்டை வாங்கினதுக்கப்புறம் பொறுமையாக ஊருக்கு வா, நான் கிளம்புறேன் என்று கூறி புறப்பட்டான். மறுநாள் மருத்துவரை பார்க்க சென்ற செல்விக்கு மருத்துவர் கூறிய பதில் அதிர்ச்சியாக இருந்தது. சேகரால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்று அவர்கள் கூறியது அவளின் மனதை இருளில் அழைத்து சென்றது. வள்ளிக்கும் இது பேரதிர்ச்சியாக இருந்தது. செல்வி, என்னடி இது? உன்னால் குழந்தை பெற்று கொடுக்க முடியாதுன்னு இத்தனை மாசமா உன்னை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க உங்க அத்தை. ஆனால் இப்போ அவங்க பையனுக்கு தான் தகுதி இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சு. இனிமே நான் சும்மா இருக்க மாட்டேன்டி. இப்பவே கிளம்பு, உன் வீட்டுக்கு போகலாம். இவ்வளவு நாள் உன்னை எப்படியெல்லாம் பேசி வார்த்தையால் கொன்னு இருப்பாங்க, அதுக்கு பதிலடி கொடுக்க வேணாமா? கிளம்புடி என்றவாறு பொரிந்த வள்ளியிடம், அம்மா ஏம்மா எனக்கே தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு, நீ வேற இப்படி பேசுற, பின்ன எப்படி பேச சொல்ற? கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம உன்னால ஒரு குழந்தைய பெத்து கொடுக்க முடியல, உனக்கு அந்த துப்பு இல்லைன்னு என் கண் எதிர்க்கவே உன்னை எத்தனை தடவை உங்க மாமியார் பேசியிருப்பாங்க. அப்ப நான் வாயை மூடிக்கிட்டு தானே சும்மா இருந்தேன். ஆனா இப்ப எனக்கு தெரிஞ்சிடுச்சு இல்ல, அவங்க பையனால தான் இத்தனை மாசமா உன்னால குழந்தை பெத்துக்க முடியலன்னு. அதுக்கப்புறம் எப்படிடி வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்க முடியும்? நீ எதுவும் பேசாத, இப்பவே கிளம்பு, உன் வீட்டுக்கு போகலாம். அம்மா ப்ளீஸ்மா, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு. இப்போதைக்கு இதை பற்றி அவங்க கிட்ட பேச வேணாம். அத்தை ஒன்றும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு கெட்டவங்க இல்லைம்மா. அவங்களுக்கு ஒரு வாரிசு வேணும்னு தான் ஆசைப்பட்டாங்க. அதை தவிர என் மேலே எந்த கோவமும் அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு ஏற்கனவே ஹை லெவலில் பிபி இருக்குமா. என்னால் குழந்தை பெற்று கொடுக்க முடியலன்னு தெரிஞ்சா கூட அந்த அளவுக்கு அவங்க வேதனைப்பட மாட்டாங்க. ஆனால் அவங்க பையனால் ஒரு வாரிசு கொடுக்க முடியலன்னு அவங்களுக்கு தெரிஞ்சா அவங்க தாங்கிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என் வீட்டுக்காரர் தாங்கிக்க மாட்டாருமா. நேரம் வரும்போது நானே பொறுமையாக எடுத்து சொல்கிறேன். தயவு செஞ்சு இதை பற்றி அவங்க கிட்ட பேசாதீங்கம்மா, ப்ளீஸ், எனக்காக.
என்னடி சொல்ற? உன்னை அவங்க எவ்வளவு பேசியிருக்காங்க, ஆனால் நீ அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கிற. இப்படிப்பட்ட உன்னை ஏண்டி அவங்க புரிஞ்சுக்க மாட்றாங்க? அம்மா, அது என்னோட குடும்பம். அங்கே என்ன நடந்தாலும் நான் அதை தாங்கிக்கிறேன். நீங்கள் என்னை நினச்சி கவலைப்படாதீங்கம்மா. இனிமே எப்படிடி கவலைப்படாமல் இருக்க முடியும்? என் பொண்ணும் தாயாகணும்னு ஒரு அம்மாவா எனக்கும் ஆசை இருக்காதா? அது இப்போ நடக்காதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எப்படிடி என்னால் சந்தோஷமாக இருக்க முடியும் என்று வள்ளி வருத்தமுடன் கூறியதற்கு செல்வியால் பதில் கூற முடியவில்லை. பிறகு வீட்டிற்கு வந்த செல்வி எல்லோரிடமும் எந்த பிரச்சனையும் இல்லை என்று மருத்துவர் கூறியதாக பொய் சொன்னாள். சீக்கிரமே இந்த வீட்டிற்கு ஒரு குழந்தை வந்துவிடும் என்ற எதிர்பார்ப்பில் சாரதாவும் மாணிக்கமும் காத்திருந்தனர். நாட்கள் நகர்ந்து மாதங்களாயின, மாதங்கள் நகர்ந்து வருடங்களாயின. ஆனால் இப்பொழுது வரை செல்வி கர்ப்பமாகவில்லை. பொறுத்து பொறுத்து பார்த்த சாரதா தானே இருவரையும் மறுபடியும் மருத்துவமனைக்கு கூட்டிச் செல்ல வேண்டும் என்று நினைத்து இருவரையும் அழைத்தாள். தற்போதுதான் செல்விக்கு பயம் வர ஆரம்பித்தது. மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை செய்து கொண்டாள். தன் கணவரால் குழந்தை பெற்க இயலாது என்ற விஷயம் அத்தைக்கு தெரிந்துவிடும் என்று என்ன செய்வது என்று யோசித்தாள். சேகரும் அம்மா பேச்சை மீறாதவன் என்பதால் அவனும் மருத்துவமனைக்கு வர தயாரானான். ஆனால் செல்விக்கு இதை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்ற சிந்தனை வர, தான் ஏற்கனவே பரிசோதனை செய்து கொண்டதாகவும் அதில் தனக்குத்தான் குழந்தை பெற்றுக்கொள்ள தகுதியில்லை, அதை உங்களிடம் கூறாமல் மறைத்து விட்டதாகவும் தன் மனதை கல்லாக்கி கொண்டு பொய் கூறினாள். இதை கேட்ட அனைவரும் அதிர்ச்சியின் உச்சத்திற்கே சென்றனர். சாரதாவிற்கு ஆத்திரத்தை அடக்க முடியவில்லை. செல்வியை வாய்க்கு வந்த வார்த்தைகளால் வசைபாடிய சிறிது நேரத்தில் மயங்கி விழுந்தாள். பதறி அடித்துக்கொண்டு அம்மாவின் முகத்தில் தண்ணீரை தெளித்த சேகர் சாரதா கண்விழித்த பிறகே பெருமூச்சு விட்டான். பிறகு வீடு அமைதியின் கடலில் மூழ்கியது. இப்படி நாட்களும் அமைதியாகவே நகர்ந்தது. செல்வி சேகரிடம் பேச வரும்போதெல்லாம் சேகர் அவன் முகத்தை கூட காட்டாமல் நகர்ந்து விடுவான். சாரதாவின் கணவர் மாணிக்கத்திற்கும் பேச வார்த்தைகள் இல்லை. இப்படி செல்வி அந்த வீட்டில் தனிமரமானாள். சிறிது நாட்கள் கடந்த நிலையில் வீட்டிற்கு வந்த ஒருவரை மகிழ்ச்சி பொங்க வரவேற்றாள் சாரதா. வாங்க வாங்க உட்காருங்க. யாரு சாரதா இவரு என்ற மாணிக்கத்திடம், இவரு பொண்ணு பார்க்குற தரகர் என்று கூறியதை கேட்ட மாணிக்கத்திற்கு அதிர்ச்சியாக இருந்தது. இதை அடுப்படியில் நின்று கேட்டுக்கொண்டிருந்த செல்வியும் அங்கு வந்தாள். தரகரா, இப்ப எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு என்ற மாணிக்கத்திடம், நான் தான் வர சொன்னேன், நம்ம சேகருக்கு ரெண்டாந்தாரமா பொண்ணு பார்க்க போறேன் என்று சாரதா கூறியதை கேட்ட இருவரும் உறைந்து போயினர். என்னடி சொல்ற, ரெண்டாந்தாரமா பொண்ணு பார்க்க போறியா? என்னடி ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி நடந்துக்கிற?
இப்போ என்ன நடந்துச்சுன்னு இப்படி கத்துறீங்க? நாம் பெற்று வச்சிருக்கிறது ஒரே பையன். நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கு நம்ம வீட்டுக்கு வாரிசு வேணாமா? அவளால் தான் ஒரு புள்ளையே பெற்று கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. இனிமே நான் சும்மா இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசு வேணும். அதுக்காகத்தான் சேகருக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண தரகரை வீட்டுக்கு வர சொன்னேன். நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க. எனக்கு இந்த வீட்டுக்கு வாரிசு கண்டிப்பாக வேணும். அதுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். நான் தலையிடக்கூடாது. ஆனால் சேகர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா? அவன் எப்படி செல்விக்கு துரோகம் பண்ண ஒத்துப்பான்? அவன் என் பையன். நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் கேட்பான். எனக்கு அவனை பற்றி நல்லா தெரியும். நான் சொல்கிற எதுக்கும் அவன் மறுப்பு சொல்ல மாட்டான். நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க. இதை கேட்ட செல்விக்கு துக்கம் தாங்க முடியவில்லை. தனது அறைக்கு சென்று கதறி அழ ஆரம்பித்தாள். மாணிக்கத்தால் எதுவும் பேச முடியவில்லை. காரணம், சாரதா உடல்நிலையின் மீது அவருக்கு இருந்த அக்கறை. தனது கணவர் மறுமணத்திற்கு கண்டிப்பாக ஒத்துக்கொள்ள மாட்டார் என்ற அதிக நம்பிக்கையில் சேகரிடம் அத்தை செய்த காரியத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று காத்திருந்தாள். என்னங்க, இன்னைக்கு வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா என்று அவள் மேற்கொண்டு பேச ஆரம்பிப்பதற்குள் சேகர், எல்லாம் எனக்கு தெரியும் செல்வி. அம்மா எனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அம்மா இதை பற்றி என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அப்பன்னா இது உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? எங்கள் அம்மா இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வரணும்னு ஆசைப்படுறாங்க. அது உன்னால் முடியலை. அதனால தான் வேற ஒரு கல்யாணம் எனக்கு பண்ணி வைக்கணும். வர்ற பொண்ணு மூலமாக இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. அவங்க நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அதுக்காக உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவேன்னு நீ நினைக்காத. ஏன்னா நான் உன் மேலே காதல் வச்சிருக்கேன். எப்போதுமே நான் உன் கூட இருப்பேன். அப்போ இதில் உங்களுக்கு முழு சம்மதம்னு சொல்ல வரீங்களா? எங்கள் அம்மா எனக்கு என்ன பண்ணாலும் அது சரியாக தான் இருக்கும் என்றவாறு கூறி அங்கிருந்து நகர்ந்தான். சேகர் இப்படி ஒரு வார்த்தையை கூறுவான் என்று செல்வி சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இப்படிப்பட்ட ஒருவனுக்காகத்தான் இத்தனை வருடங்கள் பழி சுமந்ததை நினைத்து கணவரின் மீது இத்தனை வருடங்கள் வைத்திருந்த காதல் கரைய வேதனைப்பட்டாள். விஷயம் கேள்விப்பட்ட செல்வியின் அம்மா வள்ளி சேகரின் பரிசோதனை ரிப்போர்ட்டை எடுத்துக்கொண்டு செல்வியின் வீட்டிற்கு வந்தாள். சற்றும் எதிர்பாராத செல்வி, வாமா உக்காரு என்று ஒன்றும் தெரியாதவளாய் நடித்தாள். உட்கார்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், எங்க உன் மாமியார்? ஏன் வந்ததும் வராததுமா இப்படி வீடு ரெண்டாகிற மாதிரி கத்துறீங்க என்று சாரதாவிடம், வாங்க சம்மந்தி வாங்க, உங்க பையனுக்கு ரெண்டாந்தாரமா கல்யாணம் பண்ண போறீங்களாமே கேள்விப்பட்டேன், அதான் பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். ஆமாம், என் பையனுக்கு ரெண்டாந்தாரமாக பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன். இந்த வீட்டுக்கு வாரிசு வேணும். உங்கள் பொண்ணுக்கு தான் ஒரு குழந்தைய பெற்று கொடுக்க துப்பு இல்லையே, பின்ன வேற ஒரு கல்யாணம் பண்ணி தானே ஆகணும்.
யாருக்குமா குழந்தை பெற்று கொடுக்க துப்பு இல்லை, என் பொண்ணுக்கா என்று வள்ளி பேச, அம்மா என்றாள் செல்வி. நீ வாய மூடு செல்வி, எதுவும் பேசாத. இனிமே நான் சும்மா இருக்க மாட்டேன். எப்போ அவங்க இந்த அளவுக்கு போயிட்டாங்களோ இனிமே நான் சும்மா இருந்தா நான் உனக்கு ஒரு நல்ல அம்மாவா இருக்க முடியாது. என்ன சொன்னீங்க? என் பொண்ணுக்கு குழந்தை பெற்றுக்கிற துப்பு இல்லையா? என் பொண்ணால் ஒரு குழந்தை இல்லை, 100 குழந்தை கூட பெற்று கொடுக்க முடியும். ஆனால் உங்கள் பையனால தான் ஒரு குழந்தைய கூட உருவாக்க முடியாது என்று வள்ளி கூறியதை கேட்ட அனைவரும் புரியாமல் நின்று கொண்டிருந்தனர். பின்பு அங்கு வந்த சேகர், அத்தை நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, வாய்க்கு வந்தபடி என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? உங்க பொண்ணால குழந்தை பெற்று கொடுக்க முடியாது, அது உங்களால தாங்கிக்க முடியலன்னு அப்படியே பழியை தூக்கி என் மேல போடுறீங்களா? யாரு பழி போடுறா? என் பொண்ணை செக் பண்ண டாக்டர் அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொன்னாரு. ஆனால் உங்களை செக் பண்ணாங்கல்ல, நீங்கள் உங்கள் ரிப்போர்ட்டை வாங்கி பார்த்தீங்களா? உங்களால் தான் இனிமேல் வாழ்நாள் முழுக்க குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு ரிப்போர்ட்டில் வந்திருக்கு. ஆனால் செல்வி, அது தெரிஞ்சா அம்மா அம்மான்னு உயிரை விடுறீங்களே, உங்கள் அம்மாவுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயந்து தான் எதையும் உங்கள் யார்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சிட்டா. என்னதான் அவளை நீங்கள் உங்கள் மருமகளாக ஏற்றுக்கலனாலும் இந்த குடும்பத்தை அவ குடும்பமாக நினச்சி தான் எல்லா பழியும் அவளே சுமந்துக்கிட்டு இத்தனை வருஷம் உங்ககிட்ட பேச்சு வாங்கிக்கிட்டு இருந்தா. ஆனால் நீங்கள் இப்படி கேவலமாக நடந்துப்பீங்கன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல என்றவாறு கூறி ரிப்போர்ட்டை சேகரிடம் கொடுத்தாள் வள்ளி. அதை பார்த்த சேகர் இடிந்து போனான். இதை தாங்கிக் கொள்ள முடியாத சாரதா மீண்டும் மயங்கினாள். ஆனால் இம்முறை சேகர் தண்ணீர் தெளித்தும் அவள் கண் விழிக்கவில்லை. பிறகு தாமதிக்காமல் மருத்துவமனைக்கு விரைந்ததால் சாரதாவின் உயிர் காப்பாற்றப்பட்டது. சிறிது நேரத்திற்கு பிறகு கண் விழித்த சாரதா தான் செய்த தவறுக்காக செல்வியிடம் மனதார மன்னிப்பு கேட்டாள். தன் தகுதியை உணர்ந்த சேகரும் செல்வியிடம் பேச முடியாமல் கூனி குறுகி நிற்பதை பார்த்தவள் அவனின் கையை மெல்ல பற்றினாள். பிறகு சாரதாவிடம், அத்தை நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த வீட்டுக்கு வாரிசு வரலன்னு நினச்சி உங்க உடம்ப நீங்க கெடுத்துக்காதீங்க. உங்க பையன் மூலமா வந்தாதான் வாரிசுன்னு இல்லை, வயிற்றுல சுமந்தாதான் தாய்மை அடைய முடியும் அப்படின்னு இல்லை. ஒரு குழந்தைய உண்மையான அன்போடு நெஞ்சில் சுமந்து வளர்க்குறதும் தாய்மை தான். குழந்தை வேணும் அப்படிங்கிறதுக்கு லட்சக்கணக்கில் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்கணும்னு யாருமே நினைக்கிறதில்ல. இந்த உலகத்தில் எத்தனையோ அம்மா அப்பா தனக்கு குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்டு அனாதையாக நிற்கிற மாதிரி தான் தனக்கு அம்மா அப்பா இல்லையேன்னு நிறைய குழந்தைங்க அனாதையாக ஏங்கி நிற்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு குழந்தைய நாம் தத்தெடுத்துக்கிட்டா நம்ம குடும்பத்துக்கும் ஒரு வாரிசு கிடைக்கும், அவங்களும் அனாதையாக வளர மாட்டாங்க என்று செல்வி கூறியதை கேட்ட சாரதாவும் அவள் குடும்பத்தினரும் ஒரு அனாதை குழந்தையை தத்தெடுக்க ஒப்புக்கொண்டனர். பிறகு உடல்நிலை தேறிய சாரதா நேராக வீட்டிற்கு போகாமல் அனாதை ஆசிரமம் சென்று அங்கு ஒரு ஆண் குழந்தையை தனது பேரனாக தத்தெடுத்து அந்த குழந்தையுடன் அனைவரும் வீட்டிற்கு வந்தனர்.